தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கி கூட இந்த வீடியோ போடுறதுக்கு கடவுள் எனக்கு கிருபை தந்திருக்கிறார். இன்றைக்கான வீடியோ பதிவு எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய நோய்களும் பலவீனங்களை பற்றி நான் பேசலான் இருக்கேன். தயவு செஞ்சு இதை கவனித்து கேளுங்க. தெரியாதவங்களுக்கு இதை பகிர்ந்து கொடுங்க, தெரிஞ்சுக்கிட்டோம். நம்முடைய விசுவாசம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லாருக்கும் பிரயோஜனமுள்ளதாக இருக்கும், கவனமாக கேளுங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 24, 25 ரெண்டு வசனங்கள் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமர்ந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். கூட பார்த்தீங்கன்னா நம்ம பாவங்களையும் நம்முடைய அக்கிரமங்களையும் நம்முடைய பலவீனங்களையும் எல்லாத்தையுமே அவர் சிலுவையில் சுமந்துட்டார் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் தெளிவாக சொல்லுது. அப்படின்னா ஏன் நமக்குள்ள பலவீனங்கள் வருது? இது வந்து நம்ம யோசிக்கிறதே கிடையாது. ஒருத்தருக்கு பலவீனங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடனே நம்ம பக்கத்தில் எந்த ஆஸ்பத்திரியில் எந்த டாக்டர் நல்லா ட்ரீட்மெண்ட் பார்ப்பார், எங்கே போனால் நமக்கு ஒரு நல்ல ஒரு மருந்து மாத்திரைகள் கிடைக்கும், எந்த டாக்டர்கிட்ட போனால் இதுக்கு சரியாகும், இப்படித்தான் விசாரிக்கிறாங்களே தவிர, நம்மளும் கூட அப்படித்தான் விசாரிக்கிறோம். விசாரிச்சுட்டு அங்கே தான் போகிறோம். அதுக்கு பதிலாக நம்ம எந்த விஷயத்தில் தவறணும், ஏன் நமக்கு இந்த பலவீனங்கள் வருது, நமக்குள்ளே என்ன குறைகள் இருக்குது அப்படிங்கிறத யாருமே யோசிக்கிறது கிடையாது. இது 100க்கு 100 ஒரு உண்மையான விஷயமா இன்றைக்கி போயிட்டுருக்கு. விசுவாசிகளாக இருக்கட்டும், ஊழியக்காரங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் எல்லாருமே இன்றைக்கி அந்த ஒரு சுயநலமான வாழ்க்கைக்கு அடிமையாகி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். கடவுளுக்கு அடிமையாக நம்ம வாழவே இல்லை. உண்மையான வாழ்க்கை யாருடைய இருதயத்திலும் இல்லை, இருதயம் சுத்தமாக இல்லை, இதுதான் உண்மையாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கும்போது நமக்குள்ள பலவீனங்கள் வராமல் இருந்தால் தான் ஆச்சரியப்படணும். அதான் வந்துக்கிட்டு இருக்குதே, அதிலிருந்து நம்ம விடுபடுறதுக்காக என்ன வழி அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ வந்து நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னு அந்த 25வது வசனம் படிக்கிறேன் கேளுங்க. சிதறுண்ட ஆடுகளைப் போல் இருந்தீர்கள், இப்பொழுதோ உங்கள் ஆத்துமாக்களுக்கு மேய்ப்பரும் கண்காணியுமானவரிடத்தில் திருப்பப்பட்டிருக்கிறீர்கள். சரியான ரூட்டில் உங்களை ஆண்டவர் திருப்பி நடத்திட்டு இருக்கிறார். அப்போது கண்காணிப்பாக அவர் நம்ம கண்காணிக்கிறார்னு வச்சுக்குவோம். எப்படி? மேய்ப்பரும் கண்காணியுமானவர், கண்காணிக்கக்கூடிய ஒருவருக்கு முன்னாடி நம்ம நடந்துகிட்ருக்குறோம், அவருக்கு முன்னாடி தான் நடந்துகிட்ருக்குறோம், பின்னாடி இல்லை. இப்போ நம்மளை எந்த நிலையில் நம்ம இருந்தாலும் நம்மளை கண்காணிக்கக்கூடிய ஒருத்தர் இருக்கிறார். அவர் நம்ம பலவீனங்களை நமக்கு எப்படி அதை சுகத்தை கொடுக்க முடியுங்கிறது அவருக்கு தெரியும். இது ஒரு சின்ன ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இது உண்மையாக நடந்த ஒரு சம்பவம், நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு 3-4 வயசு பையன், சின்ன பையன், 3 அல்லது 4 வயசுக்குள்ளே இருப்பான். இந்த பையன் வந்து யாரோ அவன் மனசுக்குள்ளே ஆழமாக சொல்லி பதிவு வச்சிட்டாங்க. எப்படின்னா, கடவுளை வாங்கணும், நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லி, கடவுள் நம்ம கூட இருந்தால் எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லி அவன் மனசில் ஆழமாக பதிவு வச்சுருக்காங்க. இதை வந்து இவன் மனசில் உள்வாங்கினவன் என்ன பண்ணிட்டான், கடவுள் அப்படின்னா நம்ம எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடைக்காக போகிறான். போயிட்டு ஒவ்வொரு கடையிலையும் வந்து கடவுள் இருக்காரா அப்படின்னு போய் கேட்குறான். என்னப்பா வித்தியாசமாக கேட்குற, கடவுளை யாருப்பா வச்சு விற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடைக்காரங்களும் ஒவ்வொரு விதமான பதிலை சொல்லி சொல்லி இவனை, இந்த குழந்தைய அலைய விட்டுட்டே இருக்காங்க. காலையில் ஆரம்பித்தவன் சாயங்காலம் வரைக்கும் ஓயாமல் எல்லா கடையிலும் நடக்கிறான். எந்த கடையிலையுமே கடவுள் கிடைக்கவே இல்லை. யாருமே கடவுள் இருக்காருன்னு சொல்லி கொடுக்கவே இல்லை. கடைசியாக இந்த ஒரு கடையில் மட்டும் கேட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு கடையில் போய் அவன் கேட்குறான். அந்த அவங்க கேட்டது ஒரு எப்படி கபடம் இல்லாத அந்த மனசு, பிஞ்சு மனசு, எந்த களங்கம் இல்லாமல் அந்த யதார்த்தமாக கேட்குறான். அது அந்த கடைக்காரருக்கு ஒரு 60 வயசு இருக்கும். கேட்குறான், ஐயா உங்கள் கடையில் கடவுள் இருக்காரா? எனக்கு கடவுள் வேணும் வாங்கலான்னு, நான் காலையிலேருந்து தேடுறேன், எந்த கடையிலுமே கிடைக்கல அப்படின்னு சொன்னோன்னே, இவன் அந்த களங்கம் இல்லாமல் அந்த கேட்ட அந்த ஒரு கேள்வி அவர் மனசு ஆழமாக பாதிச்சிருச்சு. என்ன எப்படி ஒரு பையன் வந்து கேட்குறான்னா காரணம் இல்லாமல் கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு, கடவுள் இருக்கார் தம்பி, நீ கடவுளை வாங்கி நீ அவர்கிட்ட என்ன கேட்க போகிற, உனக்கு அவரை வச்சு என்ன காரியம் ஆகணும், அவரால் உங்களுக்கு என்ன காரியம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெளிவாக கேட்குறார். அப்போ அவன் சொல்கிறான், என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா முடியாமல் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுனா தான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க. எங்கனாலும் ஒன்றும் பண்ண முடியாது, கடவுளால் மட்டும்தான் உங்கள் அம்மாவை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அப்போ கடவுள் இருந்தால் எங்கள் அம்மாவை காப்பாற்றிடலாங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துச்சு, அதனால் கடவுளை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேங்க அப்படின்னு சொல்லி கேளும்போது, சரி கடவுளை வாங்குற அளவுக்கு நீ எவ்வளோ காசு வச்சுருக்கிற அப்படின்னு கேட்டால், என் பாக்கெட்டில் 50 ரூபா இருக்குங்க அப்படின்னு சொல்லி களங்கம் இல்லாமல் அந்த பையன் என்ன எடுத்து கொடுக்குறான். 50 ரூபாயை என் பாக்கெட்டில் வச்சுருக்குறேங்க, நான் இதை வச்சு கடவுளை வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில் அவனுக்குள்ளே இருந்த அந்த குழந்தைத்தனமான ஒரு யதார்த்த குணம். அவன் கேட்டதோடனே அவர் சரி உண்மையிலேயே வந்து அவன் தாய் பாசத்துக்காக ஏங்குறான், அதனால் கடவுளை கூட வாங்கிடலாங்கிற ஒரு துணிச்சலோடு வந்திருக்கிறான், உண்மையிலேயே அவனுக்கு பெரிய மனசு தான் அப்படின்னு சொல்லி கடவுள் இருக்கார் நான் கொடுக்குறேன்னு சொல்லி அந்த 50 ரூபாயை வாங்கிட்டு அந்த 50 ரூபாய்க்கு உண்டான ஏதோ ஒரு கிஃப்ட்டை கொடுத்து அனுப்புகிறார். கொடுக்கும்போது இவனை வாங்கிட்டு போயிடுறான். போன உடனே அங்கே ஆப்ரேஷன் வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்குது. எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஆப்ரேஷன் முடிஞ்சிச்சு. அவங்க அம்மாவுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்ச உடனே டாக்டரு கூப்பிட்டு சொல்கிறார், தம்பி உங்கள் அம்மாவை காப்பாற்றியாச்சுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஆமாங்க, எனக்கு தெரியும், நான் கடவுளை எப்போ வாங்கிட்டேன், அதனால் எங்கள் கடவுள் தான் எங்கள் அம்மாவை காப்பாற்றிருக்கார் அப்படின்னு சொல்லி குழந்தைத்தனமாக பேசியிருக்கான். அதை கேட்டு ஏதோ பையன் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக எடுத்துக்கல. அப்போது பில்லு கட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவலையோடு, எங்கள் அம்மாவை காப்பாற்றியாச்சு பில்லு கட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் இந்த குழந்தையும் ஒரு சங்கடமான ஒரு நிலையில், நம்ம எப்படி போய் பில்லுக்கு பணம் சம்பாதிக்க போகிறோம், யாருக்கிட்ட நம்ம உதவி கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கலக்கத்தோட கண்ணெல்லாம் நிறைஞ்சு நிற்கிது. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கும்போது டிஸ்சார்ஜ் சீட்டை கொண்டு வந்து கையில் கொடுக்குறாங்க. உங்களுக்கு பணமெல்லாம் கட்டியாச்சு, நீங்கள் போகலாம் அப்படின்னு சொன்னோடனே அவங்களுக்கு அதை விட ஒரு ஆச்சரியம், ரெண்டாவது தாங்க முடியாத சந்தோஷம், யார் கட்டியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அதான் போகிறாருல்ல அந்த வயசானவர், அவர் தான் கட்டினார் அப்படின்னு சொன்னோடனே இந்த குழந்தை பையன் ஓடி போய் வேகமாக அவங்கள தடுத்து, நீங்கள் தான் எங்கள் அம்மாவுக்கு ஃபீஸ் கட்டினீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே அவர் பார்த்தா கடவுள் இருக்காருன்னு சொல்லி ஒரு கிஃப்டை கொடுத்து அனுப்புகிறார் இல்லையா, அந்த ஒரு 60 வயசு மனுஷன், அவர் தான் வந்து இந்த அம்மாவுக்காக பணத்தை கட்டியிருக்கார். இப்போ கடவுள் இருக்கிறாரா இல்லையாங்கிறதான் அந்த கேள்விக்கு தான் இங்கே வந்து பதில் வருது. என்னென்னா, கடவுள் மனுஷ ரூபத்தில் மனுஷனை கொண்டு நமக்கு உதவி செய்கிறார். இப்போ புரிஞ்சிச்சு உங்களுக்கு? கடவுள் யாரை கொண்டாவது நமக்கு உதவி செய்கிறார், எப்படி எந்த ரூபத்தில் இல்லைன்னா தெரியாது. இந்த குழந்தைத்தனமான அந்த குழந்தை பையன் போயிட்டு கடவுளை விலைக்கு வாங்கணும்னு எல்லா கடையிலும் கேட்டப்போ எல்லாருமே அது அப்படி ஒரு சமாச்சாரமே இல்லை, அப்படி ஒரு விஷயமே நீ கேட்டு பிரயோஜனம் இல்லை போன்னு விரட்டி விட்டுட்டாங்க. ஆனால் இவர் மாத்திரம் அவனுடைய அந்த வார்த்தையை உள்வாங்கி அவனுக்குள்ளே இருந்த அந்த வேதனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த அவனுடைய தாய் பாசத்துக்கு ஏங்குறாங்கிறத கண்டுபிடிச்சி அந்த தாயை காப்பாற்றுறதுக்கு உதவி செஞ்சார். அப்போ இப்படிப்பட்ட மனுஷனை கடவுள் நமக்காக அனுப்புவாருங்கிற ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே இல்லவே இல்லைங்க. இதுதாங்க உண்மை. இப்போ கடவுள் கண்காணிச்சிட்டு இருக்கிறாரு. கண்காணியானவருக்கு முன்னாடி தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோம். கண்மூடித்தனமாக ஓடலை, நம்மளை அவர் கவனிச்சிட்டு இருக்கிறாரு. நம்ம தான் அவரை கவனிக்கிறது இல்லை, விட்டுறோம். அவருடைய தழும்புகளால் குணமானோம். நமக்கு இனி இப்படிப்பட்ட பலவீனங்கள் நமக்கு வராதுங்கிற ஒரு நம்பிக்கை வேணும். ரெண்டாவது, அவர் நம்மளை பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறார். எந்த நிலையில் இருந்தாலும் நம்மளை அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாருங்கிற அந்த ஒரு எண்ணம் நமக்குள்ள எப்பவுமே நம்ம மனசுக்குள்ளே உறுதியாக இருந்ததுனாலே நிச்சயமாக எல்லா பலவீனத்திலிருந்தும் கடவுள் நம்மளை விடுவிப்பார். மருந்து மாத்திரை மேலே வைக்கிற ஒரு நம்பிக்கையை தெய்வத்தை மேலே நீங்கள் வச்சீங்கன்னா, அவருடைய வார்த்தைகள் மேலே நீங்கள் வச்சீங்கன்னா, இது ஜீவனுள்ள வார்த்தைகள். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போது நம்ம எல்லா பிரச்சனையிலிருந்து விடுதலையாக முடியும், எல்லா நோயிலிருந்து விடுதலையாக முடியும் அப்படிங்கிறத நம்புகிறோம். ஆனால் முழு மனசாக அதை நம்புறதில்லை. வசனத்தை படிக்கிறோம், அவ்வளோதான். கர்த்தர் உங்களை விடுவிப்பார், உங்களை காப்பாற்றுவார் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்ட்டு கேட்டுட்டு அப்படியே போயிடுறோம். அதை வந்து உள்வாங்கிறது இல்லை, அதுக்குண்டான முக்கியத்துவம் நம்ம கொடுக்கறதில்ல. அதை கொடுங்க, நிச்சயமாக கடவுள் வந்து நமக்கும் விடுதலை தர அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவர் ஆல்ரெடி நம்ம பாவத்தை அவர் சுமந்துட்டார். இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
நம்ம அதை பெரிய விஷயமா தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு கடவுளை மறந்துடுறோம். இதுதான் உண்மை. தயவு செஞ்சு இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை யாரும் வாழாதீங்க. கடவுள் நம்மளை எந்த நேரமும் கண்காணிச்சிட்டு இருக்காருங்கிற ஒரு மன உறுதியோடு இருங்க. இந்த வார்த்தைகளை வந்து தெரியாதவங்களுக்கு சொல்லி கொடுத்து ஊக்கப்படுத்துங்க. கண்டிப்பாக கடவுள் அவங்களுக்கும் நல்ல ஒரு விடுதலையும் அவருக்கு அவங்களுக்கு தேவையான தேவைகளையும் நிச்சயமாக சந்திப்பார். எந்த சந்தேகமும் யாருக்குமே தேவையில்லை. கடவுள் உண்மையுள்ளவராக இருக்கிறார். இந்த வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகளாக இருக்குது. இதில் யாருக்கும் எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் அது அவிசுவாசம்தான். இதுதான் உண்மை. இந்த அவிசுவாசத்தை முதல்ல அப்புறப்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். கடவுள் வழி நடத்துவாராக. ஆமென்.